மரியாதைக்குரிய தென்னூர் வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய தலைவரும் தென்னூர் ஹைரோடு பெரிய பள்ளிவாசலுடைய தலைமை அறங்காவலருமாகிய மௌலானா மௌலவி அல்ஹாஜ் ஜாகிர் உசேன் இல்ஹாமி ஹதரத் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அல்-ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். உன்னுர் மா கால ஃபலா தன்னுர் மன் கால. கடல் திடல் வானம் சூரிய மண்டலத்தையும் தாதுவருக்கம் தாவரவருக்கம் ஜீவவருக்கம் மானிடவருக்கம் யாவும் படைத்து காத்து ரட்சித்து பரிபாலித்து வரும் அல்லாஹு தாலாவை போற்றி இரட்சகனின் நாமம் இதயத்தில் தளிக்க, வாழ்வில் வளம் கொளிக்க, சீரிய முறையில் சிந்தனை சிறக்க, நேரிய முறையில் நீதி இருக்க, நேர்மை நிலைக்க, வரலாறு மலர் விரிக்க, வாழ்வுக்கும் தாழ்வுக்கும் வழிவகுத்த வள்ளல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி உங்கள் அனைவருக்கும் என் சலாத்தினை சாற்றி, யா அல்லாஹ் தொடக்க முன் பெயரால் தொடர்வதற்கு முன்னால் காலையிலிருந்து இரவு வரை அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாத் கொள்கை விளக்க மாநாட்டிற்காக வேண்டி பல தூர மைல்களை கடந்து உலமாக்களானாலும் சரி, பெரியவர்களானாலும் சரி, சிறியவரானாலும் சரி, இளைஞர் பட்டாளமாக இருந்தாலும் சரி, அனைவர்களும் ஒன்று கூடி இங்கே கொள்கையை பற்றி பிடித்து நடப்பதற்கு காத்திருக்கக்கூடிய சகோதரர்களே மற்றும் தமிழ் மாநில ஜமாத் உலமாவினுடைய கண்ணியம் மிகுந்த நிர்வாகிகளாகிய உலமா பெருமக்களே மற்றும் எமக்கு முன்னால் உரையாற்றி சென்ற உலமாக்களே, எமக்கு இந்த அமர்விலே எமக்கு பின்னால் இருக்கக்கூடிய சிறப்பான ஒரு ஓமையை கொடுக்கக்கூடிய உலமா பெருமக்களே மற்றும் தலை சிறந்த பேச்சாளர்களாக இருக்கக்கூடிய மகரிபுக்கு பிறகு நான்காம் அமர்விலே உரையாற்ற இருக்கின்ற சிறப்பு மிகு பேச்சாளராகிய கண்ணியவான்களே, பெரியோர்களே, விடிவெள்ளிகளாகிய இளைய சமுதாயத்தினர்களே, சூரிய அறிவுகளால் கோலயத்தை செதுக்க காத்திருக்கும் சிந்தனை சிற்பிகளாகிய மாணவ சகாக்களே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறையாக என் சலவாத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இங்கே பேசுவதற்கு வரவில்லை. சில இளம் தளிர் உலமாக்கள் இங்கே ஊண்டுகோலாக இருக்குகின்றார்களே, அவர்களுடைய பேச்சாற்றல் எப்படி இருக்க வேண்டும், இந்த சமுதாயத்திற்கு எப்படியெல்லாம் அவர்களுடைய வார்த்தைகளை வழங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு சில நிமிடங்களே நான் இந்த இடத்தில் இருக்கிறேன். நானும் பெரிய பேச்சாளராக இருக்கக்கூடிய அவர்களுடைய பேச்சை கேட்பதற்காக வேண்டி வந்திருக்கின்றேன். இந்த சிறிய அடியானை தலைமை பொறுப்பேற்று நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா வழங்கியிருக்கின்றான். நீங்கள் அனைவர்களும் கொள்கை பிடிப்போடு இளைய சமுதாயத்தினர்கள் வழிதவறி செல்லக்கூடாது என்பதற்காக வேண்டிய ஒரு சிறப்பான ஒரு மாநாட்டை இந்த திருச்சி மாவட்ட மாநகர வட்டார ஜமாத்துலமாவும் ஜெனரல் பஜார் பள்ளிவாசலுடைய நிர்வாகத்தினரும் இணைந்து சீரும் சிறப்புமாய் நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த வாய்ப்பினை மிக மிக அல்லாஹு தஆலா புரிந்து கொள்வான். எனவே இங்கே பேசக்கூடிய அந்த கருத்துக்களை மனதிற்குள்ளே உள்வாங்கி அதன் அடிப்படையிலே நம்முடைய வாழ்க்கையின் தத்துவத்தை புரிந்து கொண்டு நம்முடைய மஹல்லாக்களிலே இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு வழிமுறையோடு செயல்படுத்துகின்ற ஒரு பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.